ஹரியோம் ஹரி சிவோம் சிவ. ஒரு மனிதன் நல்ல செல்வமும் செழிப்பும் பெற்று வசதியாக இருக்கிறான் என்பதற்காக அவனுக்கு அளவுக்கு மீறி மரியாதை கொடுப்பது வீண். ஏனென்றால் அவன் எவ்வாறு என்ன செயல் செய்து சொத்து சேர்த்தான் என்பது நமக்கு தெரியாது. அதுபோல ஒருவன் ஏழ்மையான நிலையில் உள்ளான் என்பதற்காக அவனை நாம் அவமதிக்கவும் கூடாது. அவனுக்குள் எந்த இறைசக்தி பொதிந்து உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் இறைவன் பணம், பதவி மற்றும் சக்தியை நோக்கி செல்வதில்லை. அவன் யாருக்கு நல்ல ஆத்ம சக்தி உள்ளதோ அவரை நோக்கியே பயணிக்கிறான். ஆதலால் நீங்கள் யாரை மதிக்க வேண்டும், யாரை மதிக்கக்கூடாது என்பதை நன்றாக யோசித்து பின்பு முடிவு செய்யுங்கள். நன்றி. சர்வம் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம். ஓம் தத்சத்.